கணபதியே வருவாய் அருள்வாய், கணபதியே வருவாய் அருள்வாய், கணபதியே வருவாய். ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் சீரும் சிறப்புமாக சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று சிறந்த வாழ்க்கை உயர்ந்த வாழ்க்கை வாழ வேண்டும். வெற்றி உங்களுக்கே. இது கார்த்திகை மாத பலன்கள். காலபுருஷ தத்துவத்துக்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த விருச்சக ராசியில் சூரியன் அந்த இருபத்தி ஒன்பது நாட்கள், கார்த்திகை ஒன்பது முதல் கார்த்திகை இருபத்தி ஒன்பது நாட்கள், இருபத்தி ஒன்பது வரை இருபத்தி ஒன்பது நாட்கள் இருக்கக்கூடிய அந்த சூரியனுடைய, அதாவது சூரியன் என்றால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களும் வெற்றி பெறுமா, உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்குமா, எல்லாரும் ஆயுளோடு இருப்பீர்களா, நோய் நொடி இல்லாமல் இருப்பீர்களா, அதே நேரம் உங்க தந்தையால் யோகத்தை பெற முடியுமா, பூர்வீகத்தால் யோக யோகத்தை பெறுமா, சொத்துக்களால் யோகத்தை பெற முடியுமா, நல்ல வருமானங்கள் முன்னேற்றங்கள் ஏற்படுமா, நினைச்சமாய் சொத்துக்கு சொத்து சுகங்களை அடைய முடியுமா என்று சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்துக்கு எட்டாம் இடம் சொத்து சுகங்களை பெறக்கூடியது, தொழில் வளங்களை பெறக்கூடிய, நிரந்தர வருமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த எட்டாம் இடம், காலபுருஷ தத்துவத்துக்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய பணபரஸ்தானத்தில், காலபுருஷ தத்துவத்துக்கு பணபரஸ்தானத்தில் சூரியன் இருக்கக்கூடிய மாதம். அப்ப எல்லாருக்குமே ஒரு பிரகாசமான ஒளிமயமான ஒரு சிறப்பான யோகம் ஏற்படுகின்றது என்பதுதான் ஒரு முக்கியமான விஷயம். ஏனென்றால் சூரியனுக்கு அட்டமா தோஷம், அட்டமாதிபதி தோஷம் கிடையாது. அதை விட அள்ளித் தருகின்ற யோகம் அந்த இடத்துல. கார்த்திகை மாதம் காலபுருஷ தத்துவத்துக்கு எட்டாம் இடத்துல சூரியன் பிரவேசித்தாலும் அட்டமாதிபதி தோஷம் இல்லை, அவருக்கு அள்ளித் தருகின்ற யோகம்தான். யாருக்கெல்லாம் சிறந்த யோகத்தை, தொழில் வளத்தை, சிறந்த செல்வத்தை, பணம் கொட்டி தருகின்ற யோகத்தை, நல்ல திரு பிள்ளைகளுக்கு திருமண யோகத்தை, பதவி உயர்வை யாருக்கெல்லாம் தரப்போகின்றார்? இந்த இடத்துல சூரிய பகவான் இருபத்தி ஒன்பது நாட்கள் இருந்து அதற்குரிய மாதம்தான் இந்த கார்த்திகை மாதம். ஆக இந்த சூரியனாகப்பட்டவன் இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய இருபத்தி ஒன்பது நாட்கள் உங்களுக்கு சொத்து சுகங்கள் சேருமா? உங்க பிள்ளைகளுடைய திருமணம் சிறப்பாக நடக்குமா? உங்கள் கடன், ஏற்கனவே கடன் இருந்தால் கடன் நிவர்த்தி அடையுமா? இல்லை கடன் கொடுக்கக்கூடிய தொழில்களில் விருத்தி அடையுமா? உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்குமா? குடும்ப கஷ்டம், ஏன்னா எட்டாம் இடம் சில பேருக்கு வந்து மாங்கல்ய பலம், மாங்கல்ய பலம் கூடுகின்ற ஒரு காலம், திருமணங்கள் கை கொடுக்கக்கூடிய காலம். அதாவது எட்டாம் இடம் மாங்கல்ய ஸ்தானம் என்பதால் நிறைய பேருக்கு திருமணம், மாங்கல்யம், திருமணம் நடக்கக்கூடிய அருமையான காலம். உங்க அதாவது வயதானவர்களுக்கு பிள்ளைகளுக்கு நல்ல திருமணம் நடக்கக்கூடிய காலம். உழைக்கக்கூடியவர்களுக்கு வயது நல்ல வயதுள்ள உழை உழைக்கக்கூடியவர்களுக்கு, வயதானவர்களுக்கு பிள்ளைகளுடைய பதவி, பிள்ளைகளுடைய முன்னேற்றம், பிள்ளைகளுடைய திருமணம். தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அதிகமான பதவி, இதெல்லாம் ஏற்படுத்த போகின்ற ஒரு முக்கியமான மாதம் கார்த்திகை மாதம். அதற்குரிய பலனை மேசம் முதல் மீனம் வரை தெளிவாக விளக்கமாக பார்க்க போகின்றோம். ஒவ்வொரு கிரகங்கள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதற்கான ஆதாரப்பூர்வ விளக்கத்துடன் உங்களுக்கு இந்த கார்த்திகை மாத பலன்கள் வழங்கப்படுகின்ற. டிக் பண்ணா பாருங்க, ஏன்னா பல அற்புதமான விஷயங்கள் காத்து கொண்டிருக்கிறது. புரிஞ்சுட்டீங்களா? உங்களுக்காக புரிஞ்சுட்டீங்களா? ஆக நம்ம எல்லா ராசிக்குமே பார்ப்போம். இது வந்து பொது பலன், அதே நேரத்தில் பொதுவான பலன், சரிங்களா? ஏன்னா இது உலக நாடுகளில் எல்லாருமே நீங்கள் அங்கிருந்து கால் பண்ணும்போது தெரியுது, அப்பா எல்லாருமே உலக நாடு, எல்லா நாடுகளும் Malaysia, Singapore, Australia, America, Canada போன்ற நாடுகள்லேருந்து கால் பண்ணும்போது தெரியுது, நீங்கள் எல்லாருமே தமிழ் மக்கள், இவ்வளோ தமிழ் மக்கள் அங்கே இருந்துக்கிட்டு நம்ம நிகழ்ச்சியை பார்க்குறாங்க அப்படின்றது புக் பண்ணும்போது தெரியுது. புரிஞ்சுட்டீங்களா? ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம், சந்தோஷமான விஷயம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக அந்த அப்பாயின்மெண்ட்ல கொஞ்சம் முன்ன பின்ன கொஞ்சம் லேட் ஆகலாம், இருந்தாலும் சொன்னது நடக்கும். பிரம்மசாஸ்திரம் சொன்னது நடக்கும். பிரம்மனால் படைக்கப்பட்ட தலையெழுத்து, பிரம்மனால் படைக்கப்பட்ட தலையெழுத்து ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. உங்கள் ஜாதகத்தை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். சரிங்களா? இப்ப எல்லா ராசிக்குமே கார்த்திகை மாத பலனை பார்ப்போம். கார்த்திகை மாத பலன்கள். மகர ராசி நேர்களே, மகிழ்ச்சியான, முன்னேற்றமான, ஒரு சிறப்பான, ஒரு அற்புதமான, ஆச்சரியமான யோகத்தை அடையக்கூடிய அற்புதமான ராசிக்காரர்கள்.
மகர ராசிக்காரர்கள். ஆக மகர ராசி நேயர்களை சிறந்த முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு கார்த்திகை மாதம். ஏனென்றால் உங்களுக்கு உங்களுடைய சப்தமஸ்தானம், உங்க ரா உங்க ராசி அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கார் குரு, உச்சம் பெற்ற குரு. உச்சம் பெற்ற குரு உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அதான் மிகப்பெரிய சிறப்பு. அதாவது நமக்கு பக்க பலமா பணபலம், வருமானம், நல்ல மன வாழ்க்கை, நல்ல நண்பர்கள், கூட்டு தொழில்கள், என்ன காரியங்கள்லாம் இப்போ ஒரு பக்க பலமா நமக்கு ஆதரவோடு பெரிய மனுஷங்களை ஆதரவு, நல்ல ஆதரவு இதெல்லாம் இருக்கும்போது வாழ்க்கையில என்னங்க, இதுதான் நேரம். நல்ல நேரத்துல சரியான நண்பர்களுடைய ஆதரவால் மிகப்பெரிய வெற்றி. நல்ல நேரத்துல மனைவி, மனைவியினுடைய உதவி, மனைவி மனைவியின் உதவியால் உயர்வது. ஆக கணவன் மூலம் ஏற்படுகின்ற யோகம், மனைவி மூலம் ஏற்படுகின்ற யோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான காலம். வெளிநாட்டு உத்தியோகம், பயணங்களால் யோகம், சொத்துக்களால் யோகம், முயற்சியால் முன்னேற்றம், இத்தனை காரியங்களையும் வெற்றி பெறக்கூடிய இடத்தில் நல்ல திருமண வாழ்க்கை, கணவன் வாழ்க்கை, மனைவி வாழ்க்கை, கணவன் மனைவி இருவரும் அற்புதமான யோகத்தை அடையக்கூடிய நல்ல பதவி யோகத்தை பெறுகின்ற, இடமாற்றம் பெறுகின்ற, உத்தியோக மாற்றம் பெறுகின்ற, உத்தியோகத்தில் உயர்வு பெறுகின்ற ஒரு ஸ்தானம். ஒரு மனுஷனுக்கு ஏழாம் இடம் போச்சுன்னா அத்தனையும் போயிடும். ஏழாம் இடம் மட்டும் போச்சுன்னு வச்சுக்க, மனுஷன் வாழ்ந்து பிரயோஜனமே இல்லை. அப்படிப்பட்ட ஏழாம் இடத்தில் குரு உச்சம் பெற்றிருக்கிறார். இது ஒரு அமைப்பு. சரி, அடுத்ததாக எங்க பாடுபட்டு பார்க்கிறேன், ஒரு காசு நாலு காசு பார்க்க முடியல, லாபத்தை லாபமே இல்லையங்க, மனுஷனுக்கு லாபமே இல்லை. எவ்வளவு முயற்சி என்னென்னமோ செஞ்சு பார்க்கிறேன், போட்ட காசு எடுக்க முடியல அப்படின்னு சில புலம்பல். அதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வந்துருச்சு இல்லையா? சரி, ஒரு உத்தியோக முயற்சி, இந்த இடத்துக்கு போனேன், இந்த உத்தியோகத்துக்காக போனேன், இந்த வேலைக்கு முயற்சி பண்ணேன், இந்த பதவிக்கு முயற்சி பண்ணேன், ஆனால் அந்த கடைசி நேரத்தில் கிடைக்கல. அப்போ அப்போ அந்த மாதிரி வே அதெல்லாம் அந்த வேதனையெல்லாம் தீரக்கூடிய அளவுக்கு நினைத்த மாதிரி உத்தியோகம், நினைத்த மாதிரி வேலை வாய்ப்பு, எடுத்த காரியம்லாம் வெற்றி. ஏன்னா நான்காம் இடம் வந்து நான்காம் இடத்து அதிபதி பதினோராம் இடத்தில் ஆட்சி பெறுகிறார் செவ்வாய். இது ஒரு சிறப்பான அமைப்பு மகர ராசிக்கு. இப்போ முதல் விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும். உங்க ராசியில என்னென்ன நட்சத்திரம் இருக்கு? உத்திராடம், திருகோணம், அவிட்டம். உத்திராடம், திருகோணம், அவிட்டம். உத்திராடம் இரண்டு மூன்று பாதங்கள், இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருகோணம் நான்கு பாதங்கள், அவிட்டம் இரண்டு பாதங்கள், ஒன்று இரண்டு பாதங்கள். அப்போ அப்ப இந்த மூன்று இந்த பதினோராம் இடத்துல என்ன இருக்குன்னா, முதல்ல உத்திராட நட்சத்திரத்துக்குரிய சூரியனும் செவ்வாயும் பதினோராம் இடத்தில் மிகப்பெரிய வெற்றி. ஒரு அரசாங்க உத்தியோகம் இருந்தாலும் சரி. ஏன்னா நான்கு பதினொன்னுக்குரியவர் உங்களுக்கு எட்டாம் அதிபதியான பணபரஸ்தானத்துக்குரிய அரசு கிரகத்துக்குரிய சூரியனாகப்பட்டவன் ஆட்சி பெற்ற செவ்வாயோடு சேர்ந்து வலிமை பெறும் பொழுது செய்கின்ற வியாபாரம் தொழிலாக இருந்தாலும் சரி, கற்ற கல்வினால் உத்தியோகம், அரசாங்க உத்தியோகம், இதெல்லாம் தர கற்ற கல்வினால் அரசாங்க உத்தியோகம், அரசாங்க பதவி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பு. அடுத்து நான்காம் இடம் பூமி, வாகனம். ஆக பூமி வாகன யோகங்கள் அற்புதமாக பெறக்கூடிய ஒரு அமைப்பு. அதே நேரம் பதினோராம் இடம், பதினோராம் இடத்துல செவ்வாய் சகோதர மூத்த சகோதரர்களால் இதுவரைக்கும் அதாவது ஒரு சொத்து, பூர்வீக சொத்தோ இல்லை தந்தை வழி சொத்துக்களோ பெறுவதில் தாமதம் இருந்தாலும் இப்போ புதுர்காரன் அந்த இடத்துல சூரியன் வந்து புதுர்காரன் ஆகிறார். ஒரு பக்கம் அரசு கிரகமாக இருந்தாலும் இன்னும் அடுத்த இன்னொரு பலன் என்னன்னு கேட்டீங்கன்னா புதுர்காரன் ஆகிறார். அப்போ தந்தை வழி சொத்துக்கள், சகோதரோட பிரச்சனைகள், சகோதர பிரச்சனை, அந்த சொத்து பிரச்சனையில சகோதராலும் தந்தையாலும் தடை இருந்தாலும் தடை நீங்கி அந்த சொத்தை பெறக்கூடிய யோகம். புரிஞ்சுட்டீங்களா? சரி, இந்த அமைப்பு. அடுத்ததாக சுக்கிரன். சுக்கிரன் வந்து உங்களுக்கு தொழில் சார்ந்த பத்தாம் இடத்துல ஆட்சி பெற்ற அமைப்பு. எப்படிப்பட்ட அமைப்பு பாருங்க. இப்போ உங்க ராசியில சூரியன், உங்க உத்திராட நட்சத்திரத்துக்குரிய சூரியன் வலிமையா இருக்கிறாங்க. அடுத்து திருகோண நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம். அந்த சந்திரன் வீட்டுல குரு ஏழாம் இடத்தில், உங்க ராசிக்கு ஏழாம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு, அற்புதமான அமைப்பு. அடுத்து அவிட்டம் உங்க நட்சத்திரம். அந்த அவிட்ட நட்சத்திரம் செவ்வாயோட நட்சத்திரம். அந்த செவ்வாய் உங்களுக்கு லாபஸ்தானத்துல. எப்படிப்பட்ட அமைப்பு பாருங்க. பதினோரு இடம் லாபஸ்தானம், வெற்றி ஸ்தானம். சரி, அடுத்ததா உங்களுடைய தசம தொழில் ஸ்தானம் பூர்வ புண்ணிய. இந்த பூர்வ புண்ணியம் மகரத்திற்கு ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டமும் பூர்வ புண்ணியம். அதாவது எதுக்குமே போன ஜென்மத்தில் கொடுத்து வச்சிருக்கணுமா, புண்ணியம் செஞ்சிருக்கணும்னு சொல்றோம்ல, அந்த புண்ணிய பலனை எப்படி அணுகு, அதாவது ஆச்சரியமா திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்திருக்கு. புண்ணியம் பண்ணிருக்கணுமா, அதெல்லாம் அந்த மாதிரி பதவியெல்லாம் படுவதற்கு, இந்த மாதிரி காசு பணம் சம்பாதிக்கிறதுக்கு, இந்த மாதிரி யோகத்தை அணுகிறதுக்கு போன ஜென்மத்தில் புண்ணியம் செஞ்சிருக்கணும். அந்த புண்ணிய பலனை பெறக்கூடிய ஒரு அதிர்ஷ்டக்காரனாக இருக்க போறீங்க. ஆச்சரியப்படக்கூடிய யோகங்கள். சுக்கிரன் ஐந்தாம் பூர்வ புண்ணிய ஸ்தானா ஸ்தானத்தின் அதிபதியாகி அவரே தசம தொழில் ஸ்தானத்தில், உத்தியோகஸ்தானத்தில், தொழில் ஸ்தானத்தில், பதவி ஸ்தானத்தில், பேரும் புகழும் அள்ளித்தருகின்ற ஸ்தானத்தில், சினிமா துறையில் மிகப்பெரிய முன்னேற்றம் அடையக்கூடிய ஸ்தானத்தில், கலைத்துறையில் சாதிக்கக்கூடிய, உலக புகழ் அடையக்கூடிய, மிகப்பெரிய உச்சத்திற்கு சென்று கொள்ளக்கூடிய, மிகப்பெரிய உச்சத்திற்கு ஆச்சரியப்படக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான யோகத்தை அனுபவிக்கக்கூடியவர்கள் மகர ராசிக்காரர்கள். ஒரு ராசியில மூணு நட்சத்திரம், மூணு நட்சத்திரம் ஒரு கிரகங்கள் வலிமையா இருக்கு. சரி, ஆக இதுதான் கார்த்திகை மாதத்தினுடைய சிறப்பு. ஆக இது வந்து பொது பலன். மகர ராசினியர்களே, அதாவது இது அறுபது சதவீதம் தான் எடுத்துக்கணும். நான் சொல்லக்கூடிய பலன்ல ஐம்பது சதவீதம் அறுபது சதவீதம் எடுத்துக்கலாம். ஜனன ஜாதகத்தையும் பார்த்துக்கணும். நவ கிரகங்கள், நவ கோள்கள் உங்கள் ஜாதக கட்டங்களில் எந்தெந்த வலிமையில என்னென்ன யோகத்தை செய்ய போகின்றது, என்ன தசாபுத்திகள் நடக்கின்றது, என்ன புத்தி அந்தரங்கள் ஓடுகின்றது, அந்த அந்தரங்க புத்தி என்பது ரகசியமாக என்ன செய்ய போகுது, அந்த புத்திகள் தசா புத்திகள் உங்க வாழ்க்கை எந்த அளவுக்கு உயரத்துக்கு உச்சத்திற்கு கொண்டு செல்ல போகிறதா, பாதிப்பு உண்டு பண்ண போகிறதா, என்ன பிரச்சனை ஏற்படுத்த போகிறது என்று தெரிந்து கொண்டு உங்க வாழ்க்கையில் முன்னேற்றமாக கொண்டு செல்லலாம். சிறப்பான வாழ்க்கை அமைத்துக் கொள்ளலாம். கீழே நம்பருக்கு நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. சரிங்களா? ஆக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை பதினெட்டு சித்தர்கள் முனிவர்கள் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.